Cauvery Delta மாவட்டங்களில் பெய்து வரும் தொடர் கனமழையால் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர்.
தஞ்சை மாவட்டம் முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையால் சம்பா இளம் நாற்றுகள் நீரில் மூழ்கின. அம்மாப்பேட்டை, புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் விளைநிலங்களில் இடுப்பளவு தண்ணீர் தேங்கியுள்ளதால் சம்பா நெற்பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டது.
பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் சம்பா தாளடி சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகக்கூடிய ஒரு அவலமான நிலை என்பது ஏற்பட்டிருக்கின்றது.
அம்மாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் வாய்க்கால்களை உடனடியாக தூர்வாரி விளைநிலங்களில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். இதேபோல் மன்னார்குடி அருகே கனமழை காரணமாக ஐந்தாயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. மன்னார்குடி, கூத்தாநல்லூர், வடபாதிமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த இருபது நாட்களுக்கு முன்புதான் விவசாயிகள் தாளடி நாற்று நடவு மற்றும் நேரடி விதைப்பு பணிகளை மேற்கொண்டனர். இந்நிலையில் தொடர் மழையால் விளைநிலங்களில் தண்ணீர் வடியாத நிலையில் ஒருபோக சம்பா சாகுபடி மேற்கொண்டுள்ள விவசாயிகள் கவலையடைந்தனர். இதேபோல் நாகை மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியத்தில் பதினாறாயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கத் தொடங்கின. வேதாரண்ய சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கரில் சம்பா பயிரிட்டுள்ள விவசாயிகள் கனமழை தொடர்வதால் செய்வதறியாமல் தவிக்கின்றனர். இதையடுத்து கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு உதவ வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.